நம்ம பாரத நாட்டுக்கு பல பெருமைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பக்தி. பக்தியோட அடையாளமே கோவில்கள். அதுலயும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கோவில்களோட எண்ணிக்கைய சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்கிற எண்ணற்ற கோவில்கள் சுமார் ஆயிரத்து நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அந்த பழமை வாய்ந்த கோவில்கள்ல பெருமை வாய்ந்த ஒரு கோவில் தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். திருவாரூர்ல பரந்தா முக்தி, சிதம்பரத்தை தரிசிச்சா முக்தி, காசியில இறந்தா முக்தி. ஆனா நினைச்சாலே முக்தி தர்றது பஞ்சபூத தலத்துல அக்னிஸ்தலமா இருக்கிற திருவண்ணாமலை. தேவார பாடல் பெற்ற இந்த கோவில் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்லயும் ஒண்ணு. அருணை சக்தி பீடம் இங்கதான் இருக்கு. இங்க சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரரா உண்ணாமுலை அம்மன் கூட இருந்து பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிறார். இந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுல ராஜகோபுரம், கிளி கோபுரம், திருமஞ்சன கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், பே கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், அம்மணி அம்மன் கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் அப்படின்னு ஒன்பது கோபுரங்களோட பிரம்மாண்டமா இருக்கு. இந்த கோவிலோட தல விருட்சமான மகிழ மரத்துக்கிட்ட இருந்து பார்த்தா இந்த ஒன்பது கோபுரங்களையும் தரிசனம் பண்ணலாம். அததான் நவ கோபுர தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. கிழக்கு திசையில இருக்கிற ராஜகோபுரம் தமிழகத்தோட இரண்டாவது பெரிய கோபுரம். இது பதினோரு நிலைகளோட இருநூற்று பதினேழு அடி உயரத்தோட பிரம்மாண்டமா காட்சி அளிக்கும். அதை பாக்குறதே ஒரு அழகுதான். அதுலயும் சூரிய உதயத்துல இந்த கோபுரத்தை பார்க்கும்போது சூரியன் உதிச்சு ஒரு ஒரு நிலையா கோபுரத்தோட அடுத்த நிலை போயிட்டு அந்த அழக நம்ம சொல்லவே முடியாது. பஞ்சபூத தலங்கள்ல அக்னிஸ்தலமா இருக்கிற இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தா, படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இவங்க ரெண்டு பேர்ல யாரு பெரியவர் அப்படின்னு விவாதம் வந்துதான். இத தெரிஞ்ச சிவபெருமான் ஜோதி வடிவமா தோன்றி ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாராம், என்னோடு அடி முடிய யாரு பாத்துட்டு வரீங்களோ அவங்களே பெரியவர் அப்படின்னு. அப்ப விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமிக்கடியில போனாராம். பிரம்மதேவன் அன்னப்பறவையா மாறி சிவபெருமானோட முடிய பார்க்க கிளம்பிட்டாரு. ரெண்டு பேராலையும் அடி முடிய பார்க்கவே முடியல. ஆனா விஷ்ணு அதை ஒத்துக்கிட்டாரு. பிரம்மா பொய் சொன்னாராம். அதுக்கான விளைவையும் சந்திச்சாரு. அப்போ ஜோதி வடிவமா நின்ன சிவபெருமான் ஒரு மலையா மாறி காட்சி கொடுத்தாரு. அதுதான் திருவண்ணாமலை. இந்த கோவில் பல காலங்கள்ல கட்டப்பட்டிருக்கு. சோழர் காலம், விஜயநகர காலம் அப்படின்னு. சோழர் காலத்துல கட்டினதுக்கு மகிழ மரத்துக்கு பின்னாடி கல்வெட்டும் இருக்கு.
இந்த கோவில்ல இறைவன் சுயம்புலிங்கமா நாக கிரீடம் அணிஞ்சு தூய்மையான வெள்ளை ஆடையோட அருணாச்சலேஸ்வரரா காட்சியளிக்கிறாரு. கருவறைக்கு பின்னாடி லிங்கோத்பவரையும் நம்ம பார்க்கலாம். இறைவன் சன்னதிக்கு இடது பக்கமா உண்ணாமலை அம்மனுக்கு தனி கோவில் இருக்கு. அழகா அம்சமான உடையோட காட்சி தர அம்மனை பார்க்க கோடி கண் வேணும். உண்ணாமலை அம்மனை தரிசனம் பண்ணி வெளியில வர இடத்திலேயே சித்திரகுப்தனுக்குன்னு ஒரு தனி கோவிலும் இருக்கு. இது ஒரு சிறப்பு. இந்த சித்திரகுப்தன் சன்னதியில நம்ம மனசுல இருக்கிற பிரார்த்தனைய முன்னாடி நேரில இருந்து சொல்லக்கூடாதாம். அவருக்கு இடது பக்கமா போய் வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பா. நம்மளோட கோரிக்கையும் அவர் கேட்டுப்பாராம். இது மட்டுமல்லாம கோவிலுக்குள்ள பல முக்கிய இடங்கள் இருக்கு. கோவில்ல நுழைஞ்ச உடனே அருணகிரிநாதர் வழிபட்ட முருகன் கோவில் பார்க்கலாம். அதே போல அருணகிரிநாதர் இன்னும் கிளியா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நம்பப்படுற கிளி மண்டபம் பிரம்மாண்டமா காட்சியளிக்கும். இங்க முக்கியமா நம்ம கவனிக்கிறது, இந்த மண்டபத்துல கிளிய தவிர்த்து மத்த பறவைகள் உட்காராதான். அத நம்மளும் பார்க்க முடியுது. ஏன்னா அதுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற ராஜகோபுரத்துல பல பறவைகள் கூட்டமா வட்டம் அடிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது ரொம்ப ரம்யமான காட்சி. அப்படியே கோவிலுக்கு பிரதட்சணமா பின்பக்கம் போனா ஒரு சித்தர் சமாதிய பார்க்கலாம். அது இடைக்காடர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல பல இடங்கள்ல இப்படி சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் பஞ்சபூத தலங்களுக்கான கோவில்கள் இருக்கிற ஒரு இடம். இங்கே ஒரு வில்வ மரம், அந்த மரத்து கூடவே அரச மரம், ஆலம் விழுது எல்லாம் சேர்ந்து இருக்கும். அதனாலேயே இந்த மரத்தை மும்மூர்த்திகளோட அம்சம் அப்படிங்கிறாங்க. இந்த வில்வ மரத்தை பய பக்தியோட உத்து கவனிச்சா பள்ளி வடிவம் பார்க்கலாம். அது கூட ஒரு சித்தர் தான் அப்படின்னு நம்புறாங்க. இப்படி நம்ம மனமுருகி பிரார்த்தனை பண்ணும்போது அங்கங்க சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை தான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இறைவனோட பாத தரிசனமும். முற்பிறவியில செஞ்ச பாவம் எல்லாம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். கோவிலுக்கு உள்ள கோபுரத்துக்கு வலது பக்கமா போனா அண்ணாமலையார் திருப்பாதத்தை தரிசிக்கலாம். அதுக்கு பக்கத்திலேயே ஸ்தூல சூக்ஷ்ம விநாயகர் கோவிலும் இருக்கு. அப்படியே கோவிலுக்கு முன் பக்கமா வந்தா ஐந்தாம் பிரகாரத்துல ஆயிரம் கால் மண்டபம் இருக்கு. பார்க்கவே கலை நயத்தோட அழகா இருக்கிற இந்த மண்டபத்துல கார்த்திகை தீபம் ஏத்துற ஐந்தரை அடி கொப்பரைய வச்சிருக்காங்க. இந்த கொப்பரையில தீபம் ஏத்தும் போது சுடாம இருக்கிறதுக்காக நூத்தி ஐம்பது கிலோ எடையில செப்பு தகட்டுல செஞ்சிருக்காங்களாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு இதுல மூவாயிரத்து ஐநூறு கிலோ நெய் விட்டு ஏத்துற மகா தீபத்தை நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பார்க்கலாம். இந்த ஆயிரம் கால் மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிறது தான் பாதாள லிங்கம். இங்க இருக்கிற பாதாள லிங்கேஸ்வரரை வழிபட்டா மரண பயம் போகும் அப்படிங்கிறாங்க. ஆன்மீகம் மற்றும் ஞான தேடலுக்காக திருவண்ணாமலைக்கு வந்த ரமண மகரிஷி இங்க வந்து வழிபட்டாராம். அவரோட மேல எறும்புகள் ஊறின போதும் அவருக்கு அது தெரியாம தவ நிலையில இருந்ததா குறிப்புகள் சொல்லுது. இந்த இடங்கள் எல்லாம் அண்ணாமலையார் கோவிலுக்கு உள்ளேயே இருக்கிற விசேஷங்கள் அப்படின்னா, கோவிலுக்கு வெளியே மலைய சுத்தி பல அற்புத இடங்கள் இருக்கு. இது பலரும் தரிசிச்சிருக்கலாம். அதுல ஒண்ணுதான் பவளக்குன்று. இது ஒரு அழகான குட்டி மலை. ஒரு இருநூறு படிக்கட்டுகள் ஏறிதான் கோவிலுக்கு போகணும். இந்த படிக்கட்டுகள் ஏறுற வழியிலேயே வலது பக்கமா விநாயகர் சிலை ஒண்ணு ரொம்ப அம்சமா அழகா இருக்கும். அதே போல அங்க இருக்கிற ஒரு குட்டி சிவலிங்கத்துக்கு எதிர்த்தா மாதிரி நந்தி சிலையும் ரொம்ப அழகா இருக்கும். இந்த படிக்கட்டுகள் ஏறி அங்க போய் பார்த்தா அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இருக்கு. அன்னை பார்வதி தேவி சிவபெருமானோட கண்களை மூடி விளையாண்டதுனால பிரபஞ்சமே இருண்டு பிரளயம் ஏற்பட்டுச்சாம். இதுக்கு கண்டிப்பா நீ பிராயச்சித்தம் தேடணும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாராம். அதுக்காக இறைவன் கூட சேர்றதுக்காக பார்வதி தேவி தவம் செஞ்ச இடம்தான் பவளக்குன்று. இந்த இடத்துலதான் சிவபெருமான் அம்பிகைக்கு தன்னோட இடபாகம் தந்தாரு. சிவனும் பார்வதியும் ஒன்னா ஐக்கியமானாங்க. இந்த சிவசக்தி சிறப்பு தான் திருவண்ணாமலையோட கார்த்திகை தீபமே. ஏன்னா கார்த்திகை தீபத்தை அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த இடத்துல இருந்து மலையில தீபம் ஏத்துறத ரொம்ப அற்புதமா பார்க்க முடியும். இந்த கோவில்ல சிவலிங்கத்துக்கு பின்புறமா அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறதையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். அதே போல இந்த கோவிலோட உட்புறமா இருக்கிற ஒரு சின்ன அறை, படுத்துட்டு தான் உள்ள நுழைய முடியும். அதுதான் ரமண மகரிஷி தியானம் செஞ்ச இடம். இங்க பத்து நிமிஷம் கண்ணை மூடி தியானம் செய்யற அனுபவமே அலாதிதான். இந்த இடத்துலதான் ரமண மகரிஷி அவரோட அம்மாவுக்கு முதல் உபதேசம் செஞ்சாருன்னு பதிவுகள் இருக்கு. மலை அடிவாரத்துல அதிகம் அறியப்படாத குறிப்பிடத்தக்க ஒண்ணு திருவண்ணாமலை கிரிவல பாதையில ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஆதி அண்ணாமலையார் கோவில். இத அடி அண்ணாமலைன்னு சொல்றாங்க. பிரம்மதேவர் அவர் செஞ்ச தவறுக்காக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செஞ்சாராம். அந்த லிங்கம் தான் இங்க இன்னமும் இருக்கு. அதுவே இந்த கோவிலோட மிக பெரிய சிறப்பு. மாணிக்க வாசகர் திருவெம்பாவை பாடின தலமும் இதுதான். அண்ணாமலையாரோட முதல் திருத்தலம் இதுதான். அதனாலதான் ஆதி அண்ணாமலை அப்படிங்கிற பேரே வந்தது. தீப திருநாள் அன்னைக்கு அண்ணாமலையார் கோவில்ல நடக்கிற எல்லா பூஜையும் இங்கேயும் நடக்கும். அண்ணாமலையார் கோவில்ல இருந்து இந்த கோவிலுக்கு சுரங்க பாதை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
திருவண்ணாமலையில இன்னொரு பரவசமான அனுபவம் அப்படின்னா மலையேற்றம் தான். இந்த மலையேற்ற பாதையில இருக்கிற கந்தாசிரமம், விருப்பாக்ஷா குகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுக்கு போறதுக்கு பல வழிகள் இருக்கு. ரமண மகரிஷி ஆசிரமத்துக்குள்ள இருந்தும் நம்ம போலாம். இங்க இருக்கிற உள்ளூர்வாசிகள் கிட்ட கேட்டா கூட பல வழிகளை சொல்லுவாங்க. இயற்கை எழிலோட இருக்கிற இந்த மலையேற்ற அனுபவம் ரொம்ப சுகமானது. மொத்த உயரமான ரெண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி மலையில நாம இந்த வழியா சுமார் நானூறு அடி ஏறி போனா கந்தாசிரமத்தை அடையலாம். இந்த பாதையில ஏறுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட எந்தவித சத்தமும் இல்லாம இயற்கையான பறவைகளோட சத்தத்தோட பயணம் செய்யறது ரொம்ப அருமை. கொஞ்ச தூரம் மேல ஏறி போய் அங்க இருக்கிற சமதளமான காட்சி இடத்துல இருந்து பார்த்தா அண்ணாமலையார் கோவிலோட ஒன்பது கோபுரம் மேல இருந்து பாக்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்படியே இந்த ஊரோட அழக நம்ம ரசிக்கலாம். அதை தாண்டி அப்படியே கொஞ்ச தூரம் ஏறி போனா ரமண மகரிஷி பல காலம் வாழ்ந்த கந்தாசிரமத்தை அடையலாம். இந்த குகையில தான் இவரோட தாயார் முக்தி அடைஞ்சாங்க அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. இந்த இடத்துல தியானம் செய்யறது மனசுக்கு அமைதியை கொடுக்குது. அடுத்து நம்ம போற இடம் தான் விருப்பாக்ஷா குகை. இந்த புனிதமான குகையும் இந்த மலையில தான் இருக்கு.
அது கரெக்டு தாங்க, செருப்போடாமல முடியாது.
கந்தாசிரமத்துல இருந்து இன்னும் கொஞ்ச தூரம் காட்டு வழியில நடந்தா வர்றதுதான் இந்த குகை. ரமணர் இந்த குகையில வந்து பல ஆண்டுகள் தியானம் செஞ்சாராம். பதிமூணாம் நூற்றாண்டுல வாழ்ந்த விருப்பாக்ஷ மகரிஷியோட பேராலதான் இந்த குகை அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற இருண்ட அமைதியான இயற்கையான பாறைகளோட அமைஞ்ச இந்த குகைக்குள்ள நாலு பேர் தான் உட்கார்ந்து தியானம் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான உணர்வு இது. இது மட்டும் இல்லைங்க, இந்த மலை மேல குகை நமச்சிவாயர், அம்மணி அம்மாள் அப்படின்னு பல சித்தர்கள் ஆசிரமங்களும் இருக்கு. திருவண்ணாமலை மீதும் நகரத்தை சுற்றியும் முன்னூற்று அறுபது தீர்த்தங்கள் இருந்துதான். கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு.
அப்படியே இறங்கு வரேன், இறங்கு இறங்கு வரேன்.
அப்படியே இருந்திருந்தா திருவண்ணாமலை இன்னைக்கும் பசுமையா குளிர்ச்சியாதான் இருக்கும் இல்லையா? ஆனா இப்போ நிறைய தீர்த்தங்கள் இல்ல. கோவில் வளாகத்துக்குள்ள சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் இந்த ரெண்டும் இருக்கு. இதே அளவுக்கு சிறப்பா சொல்லப்படுறதுதான் மலை மேல இருக்கிற முளைப்பால் தீர்த்தம். தாய்ப்பாலுக்கு சமமா மருத்துவ தன்மை கொண்டதுதான் இது. மலையோட உச்சியில இருக்கிற மூலிகை மரங்கள், செடி கொடிகள், பாறை வழியா இந்த தீர்த்தத்துக்கு தண்ணி வந்து சேருது. சுத்தமான மருத்துவ குணத்தோட இருக்கிற இந்த தீர்த்தம் வானத்துல இருக்கிற மேகத்தோட பிரதிபலிப்பால வெள்ளையா தெரியுது. அதனாலதான் இதுக்கு முளைப்பால் தீர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த தண்ணிய குடிச்சா பல நோய்கள் தீருது அப்படின்னு சொல்றாங்க. அழகும் பிரமிப்புமா மலையே இறைவனா இருக்கிற பிரம்மாண்டமான திருவண்ணாமலையோட பெருமைகளை கண்டிப்பா சொல்லி முடியாதுதான்.
அம்மா கேட்டு போட்டு.
இந்த சின்ன சின்ன குறிப்புகளை வச்சு ஒரு தடவையாவது திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தா உண்மையான அனுபவத்தை நீங்களும் உணரலாம். ஓம் நம சிவாயா. அண்ணாமலையாரே போற்றி.